இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு மகாபலிபுரத்தில் இந்த மே பதினொன்றாம் நாள் நடைபெற்றதற்கு பிறகு அந்த மாநாட்டின் வெற்றி, அந்த மாநாட்டில் திரண்ட கூட்டம், அந்த மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் நிறைவேற்றிய தீர்மானங்கள், தமிழக அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டையும் மற்ற சமூகங்களுக்கான இட பங்கீட்டை பற்றியும் எடுத்த முன்னெடுப்புகள், அதற்காக வன்னியர் சங்கம் நடத்திய தொடர் போராட்டங்கள், இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக பேசியிருந்தாலும் கூட அதை பற்றி பெரும்பாலான ஊடகங்கள் பேசவில்லை என்றாலும் ஒரு பெரும் கூச்சல் போடுகின்ற சிறு கூட்டம் இரண்டு விஷயங்களை மட்டும் பெரிதுபடுத்தி பேசியிருக்கிறார்கள். அது என்னவென்று கேட்டால், அந்த மாநாட்டிலே பேசிய தமிழின போராளி டாக்டர் ஐயா அவர்கள் கட்சிக்காரர்களை கடுமையாக சாடினார். மறைமுகமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை சாடினார். அந்த கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை தாறுமாறாக பேசினார் என்று மாநாட்டு வெற்றியை மறைக்க வேண்டும். மாநாட்டில் கூடிய பெருந்திரளான லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளத்தை பற்றி மக்களிடையே செய்தி சென்று அடைந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்றை சொன்னார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பொதுவாழ்விலே இருக்கின்ற தலைவர், பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர், போராட்டத்தையே வாழ்க்கையாக அமைத்து கொண்டவர் டாக்டர் ஐயா அவர்கள் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல யாரோ எழுதி கொடுத்ததை வைத்து பேசி இருக்கிறார் என்று ஒரு போர்வையில் வடிகட்டிய பொய்யை பல ஊடகங்களிலே பேசியிருக்கிறார்கள். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைகள் யார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள். டாக்டர் ஐயா சொன்னதை சொல்லக்கூடிய கிளிப்பிள்ளைகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் தான். ஆனால் டாக்டர் ஐயாவை பொறுத்தவரை மேக கூட்டங்களை கிழித்து கொண்டு பறக்கின்ற ராஜாளி பறவை, அவரை போய் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்று வேண்டுமென்றே திட்டமிட்டே அவர் மீது ஒரு அவதூறு செய்தியை பரப்புவதன் மூலம் மாநாட்டு வெற்றி, மாநாட்டிலே திரண்ட பெரும்பாலான கூட்டம், அதிலும் மாநாட்டிலே பெண்கள் பெருமளவு கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட பெண்கள் மீது ஒரு சிறிய பாலியல் சீண்டல் கூட இல்லாமல், எந்த பெண்ணுக்கும் ஒரு சிறு இடையூறு கூட ஏற்படாமல் இந்த சமூகம், வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் கட்டுப்பாடு காத்தார்கள். அந்த அளவிற்கு ஒழுக்கத்தில் தலை சிறந்தவர்களாக வன்னியர் சமூகம் இருக்கிறது என்று எந்த ஊடகங்களும் எழுதவில்லை. திமுக மாநாட்டிலே, அந்த மாநாட்டில் திமுக மகளிருக்கு இடுப்பை கிள்ளிய சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற மாநாடு, வன்னியர் சங்கம் நடத்துகின்ற மாநாட்டில் இதுவரை எந்த ஒரு மாநாட்டிலும் எந்த பெண்கள் மீதும் தவறான எண்ணத்தோடு யாரும் ஒரு பார்வையை கூட செலுத்தியதில்லை என்று வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்ற மாநாடு வன்னியர் சங்கத்தின் மாநாடுகள் மட்டும்தான். ஆனால் அதை பற்றி யாரும் பேசுவதில்லை, அதை பற்றி யாரும் சொல்வதில்லை. இராணுவ கட்டுப்பாட்டோடு ஒரு மாநாடு நடக்கிறது என்று யாரும் பேசுவதில்லை. எங்கேனும் ஒரு சிறு விபத்து, ஒரு சிறு பிரச்சனை ஏற்படுத்திவிட்டால் அதை பற்றி ஊதி ஊதி பெரிதாக்குகிறார்கள். மாநாட்டிலே டாக்டர் ஐயா பேசிய பேச்சை பெரும் விமர்சனத்துக்கு ஆளாக்கி இருக்கின்ற ஊடகங்கள், தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விடிந்தால் என்ன நடக்கும் என்று தெரியாமல் தூக்கம் வர வர மறுக்கிறது, அமைச்சர்கள் என்ன செய்வார்கள், கட்சியின் முன்னணி தலைவர்கள் என்ன செய்வார்கள் என்று பயந்து பயந்து வாழ்கிறேன் என்று ஸ்டாலின் பேசியதெல்லாம் பெருசாக பேசவில்லை. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காணொலி கூட்டத்தில் அவருடைய மாவட்ட செயலாளர்களிடம் பேசுகின்ற பொழுது பல மாவட்ட செயலாளர்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியதை ஊடகங்கள் பெரிதாக பேசவில்லை. ஆனால் டாக்டர் ஐயா தன்னுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு, தன்னுடைய கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு வழிகாட்டுகின்ற பொழுது, அவர்களுக்கு அறிவுரை சொல்கின்ற பொழுது, அவர்களிடம் கண்டிப்பாக நடந்து கொள்கின்ற பொழுது, அதை மாநாட்டிலே வெளிப்படுத்துகின்ற பொழுது அதை பற்றி மட்டும் ஊடகங்கள் பேசுகின்றன. டாக்டர் ஐயாவுடைய கண்டிப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், மாணவர்களை கண்டிக்கின்ற ஆசிரியருடைய கண்டிப்பை போன்றது. அப்பொழுதுதான் அந்த மாணவனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும், அப்பொழுதுதான் அந்த மாணவன் கல்வியிலே சிறந்து விளங்குவான் என்பதற்காக ஆசிரியர் காட்டுகின்ற கண்டிப்பு என்று எந்த ஊடகங்களும் பேசவில்லை, எழுதவில்லை, அதை பற்றி செய்தி வெளியிடவில்லை. இரண்டாவதாக அவர்கள் சொன்னது, இதுவரை டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை, டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் அரசியலை பேசிக் கொண்டிருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது ஜாதியம் பேசுகிறார், வன்னியர்களை பற்றி பேசுகிறார், வன்னியர்களுக்காக பேசுகிறார். வன்னியர்களுக்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசாமல் வேறு யார் பேசுவார்கள்? அவர்தானே பேசுவார். டாக்டர் ஐயாவிற்கு அடுத்து பேசக்கூடியவர் அவர்தானே. வன்னியர் சங்க மாநாட்டை கூட்டிவிட்டு வன்னியர்களுக்காக பேசாமல் அந்நியர்களுக்காக பேச முடியும்? அல்லது தமிழ்நாட்டில் வந்து நுழைந்த வந்தேரிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள், அவர்களுக்கு வாரி வழங்குங்கள், அவர்களுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுங்கள் என்றா பேசுவார்கள்? அதைத்தானா பலர் எதிர்பார்க்கிறார்கள். அன்புமணி அங்கே பேசியது கூட டீசெண்டையும் டெவலப்மெண்ட் பற்றியும் பற்றி தான் பேசினார்.
டீசெண்டாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடுங்கள், தமிழகம் நன்றாக டெவலப்மெண்ட் ஆகும், தமிழகம் வளரும் என்பதை தெல தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறார். அது கூட தெரியாமல் அன்புமணி ஜாதியை பற்றி பேசுகிறார், அவர் மாநாட்டில் ஜாதியவாதம் பேசுகிறார். இப்பொழுது அன்புமணி டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை பேசிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது ஜாதிவாதம் பேசுகிறார், ஜாதிக்காக பேசுகிறார், இப்பொழுது ஜாதி தலைவராகிவிட்டார் என்று பல ஊடகங்கள் பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை வைத்துத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக டாக்டர் ஐயா அறிவித்தார். அப்பொழுது அன்புமணி அவர்கள் டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை தான் பேசினார். அன்றைக்கு இதில் எத்தனை ஊடகங்கள் அவருடைய டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை ஆதரித்து பேசினார்கள்? அப்பொழுது எத்தனை லட்சக்கணக்கான பேர் அவருடைய டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசியின் பாலிசியை ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் அணிவகுத்து நின்றார்கள். அன்றைக்கும் விமர்சித்தார்கள். இதுவரை வன்னியர்களுக்காக பேசிக் கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிசி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அப்பொழுதும் மடை மாற்றி திசை மாற்றி ஒரு பொய்யான போலித்தனமான கருத்தை தான் பல ஊடகங்கள் பேசினார்கள். அவர்களெல்லாம் திராவிட கட்சிகளிடம் பணம் வாங்கி கொண்டு கூலிக்கு மாரடிக்கின்ற கூட்டங்கள். அதே ஊடகங்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? அன்புமணி ஜாதிவாதம் பேசுகிறார். இதுவரை அண்ட் டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிசியை பேசியவர் இப்பொழுது ஜாதிவாதம் பேசுகிறார். வன்னியர் சங்க மாநாட்டில் தன்னுடைய ஜாதிக்கான உரிமையை பற்றி பேசாமல் வேறு என்ன பேசுவார் என்று கேட்பதற்கு எந்த ஊடகங்களும் தயாராக இல்லை. இந்த ஊடகங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடித்து அதை குற்றம் சொல்வதையே வாடிக்கையாக்கி கொண்டு அதன் மூலம் வாயை வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வயிறு வளர்க்கின்ற கூட்டங்கள் இப்படித்தான் தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களையும் நாம் தொடர்ந்து பதிலடி கொடுத்து அவருடைய முகவரியை கிழித்து கொண்டே இருப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.